ஹெல்த்தில் ஒரு பக்கம் பார்த்தா அதே போல் எங்கேயாவது கடன் வாங்கிட்டீங்க, கொஞ்சம் லாக் ஆகிட்டேன், நெருக்கடியாக இருக்குது ஒரு 2 மாதமாக அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த கடன்லேருந்து ஒரு விலக்கு கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அல்லது சமயத்தில் ஒரு சிலருக்கு கடனே குறைகிற அளவுக்கு ஏதேனும் பொருளாதார அமைப்புகள் கை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கடன் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெறுகிற அல்லது ப்ரெஷர் குறைகிற மாதம் இது. அவங்க அவங்க ஜாதக பலத்தை பொறுத்து, சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதக அமைப்பின்படி 11ஆம் இடம் 9ஆம் இடம் இது சார்ந்து தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த கடனின் அளவு குறைந்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த மாதம் கொஞ்சம் அளவு குறையும். பிற விஷயங்களில் கசப்பு உண்டு, அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் ஒரு சில உறவுகள் கிட்ட கசப்புகள் குறையும். குறிப்பாக உங்கள் குழந்தைங்க, வெளிவட்டார உறவுகள் இங்கெல்லாம், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்த அந்த கசப்புணர்வுகள் குறையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் இருக்கிறவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இது தொழில் ரீதியாக நல்ல வருமான அமைப்புகளை ஏற்படுத்தும் காலகட்டமாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சில விஷயத்துல ரொம்ப சூப்பர், ஒரு சில விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் ஓவராலாக இந்த மாதம் நல்ல மாதமாக அமைகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. கன்னியை பொறுத்த மட்டிலும் முதல்ல எங்கெல்லாம் நன்மைன்னு பார்த்துருவோம். முதல் அமைப்பு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு அற்புதமான மாதம். ஆமாங்க, சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு, இளைஞர் பெருமக்களுக்கு, அல்லது இப்போதாங்க சமீபமாக ஒரு 6 மாசமா வேலையை விட்டு வேலை கிடைக்கல அப்படின்னு நகர்ந்துகிட்டு இருக்கிற தத்தளித்து கொண்டிருக்கின்ற கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தருவது மாதிரியான காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் முழுக்கவுமே அமைப்பு இருக்குது. கடைசி 2 வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிட்டும். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அங்கே தான் பாயிண்ட் இருக்கு. 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் கூட நடக்கணும். நடந்தாதான் வேலை கிடைக்கும். கோச்சாரம் உங்களுக்கு சிந்தனையை தூண்டும், செயல்பட தூண்டும். ஆனால் ரிசல்ட்டு தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வேலை தேடலாம், ஆனால் வேலை கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது தசாபுக்தி தான். 6 10 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக வேலை உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை தொடர்ந்ததாக இந்த காலகட்டம் ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கு 10க்கு அதிபதி 11ஆம் இட தொடர்பை லக்னாதிபதியாகி பெறுகிறார், அதாவது ராசிநாதனாகி பெறுகிறார் புதன். இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அடுத்த கட்ட நகர்வு கிடைக்கும். ஆமாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம். உதாரணத்துக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது பை ப்ரமோஷனே கிடைக்கலாம், எனக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இது ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கும்.
அப்போது நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடுங்க, 9ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்துருச்சுன்னா 11ஆம் இடம் 2ஆம் இடம் 4ஆம் இடம் இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக தொழில் சார்ந்து லாபங்கள் உண்டு, தொழிலும் சிறப்பாக போகும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் ஏதாவது இருக்கு, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் குறிப்பாக கடைசி 2 வாரத்தில், அதாவது 3வது வாரத்துலேயும் 4வது வாரத்துலேயும் அந்த ஆரோக்கியம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு கிடைப்பது மாதிரியான ஒரு அற்புதமான காலமாக அமைகிறதுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் சார்ந்து நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்று தருவது மாதிரியான காலகட்டம். சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதனை அடுத்த அமைப்பாக ஹெல்த்தில் ஒரு பக்கம் பார்த்தா, அதே போல் எங்கேயாவது கடன் வாங்கிட்டீங்க, கொஞ்சம் லாக் ஆகிட்டேன், நெருக்கடியாக இருக்குது ஒரு 2 மாதமாக அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த கடன்லேருந்து ஒரு விலக்கு கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அல்லது சமயத்தில் ஒரு சிலருக்கு கடனே குறைகிற அளவுக்கு ஏதேனும் பொருளாதார அமைப்புகள் கை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் கடன் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை பெறுகிற அல்லது ப்ரெஷர் குறைகிற மாதம் இது. அவங்க அவங்க ஜாதக பலத்தை பொறுத்து. சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதக அமைப்பின்படி 11ஆம் இடம் 9ஆம் இடம் இது சார்ந்து தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த கடனின் அளவு குறைந்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்புங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, நெருங்கிய உறவுகளுக்கிடையில இருந்து வந்த கசப்புக்கள் இந்த மாதம் கொஞ்சம் அளவு குறையும். பிற விஷயங்களில் கசப்பு உண்டு, அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் ஒரு சில உறவுகள் கிட்ட கசப்புகள் குறையும். குறிப்பாக உங்கள் குழந்தைங்க, வெளிவட்டார உறவுகள் இங்கெல்லாம். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்த அந்த கசப்புணர்வுகள் குறையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக சொந்த மண்ணை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் இருக்கிறவர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு இது தொழில் ரீதியாக நல்ல வருமான அமைப்புகளை ஏற்படுத்தும் காலகட்டமாக அமைகிறது. ஆக இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கொஞ்சம் ப்ராசஸில் மந்தப்படுத்துவாங்க, கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுவாங்க, பட் கவலை வேண்டாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகிற அமைப்புகளில் இந்த மாதம் உண்டு. குறிப்பாக 7ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசையும் புக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக இந்த அமைப்புகள் கைகூடி வந்துடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக மிக சிறப்பு மிகுந்த ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு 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 எப்படி சொல்கிறதுங்க, பொருளாதாரம் ஆனாலும் சரி, தொழில் அமைப்புகள் ஆனாலும் சரி, இந்த பிராண்ட் ஆகிறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் பிரபல்யம் அடைகிறது அல்லது நல்ல பெயர் புகழ் எடுப்பதுன்னு அந்த புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் என்ன வேணால் சம்பாதிக்கலாம், பேர் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அந்த பெயரை சம்பாதிக்கின்றது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பு. ஆமாங்க, இந்த மாதம் அந்த மாதிரியான அமைப்புகள்ல மிக சிறப்பாக உண்டு. 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பர்களே, இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் அடுத்ததாக எங்கே கவனமாக இருக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தாங்க. அதில் மிக முக்கிய முதல் அமைப்பு அப்படிங்கிறது பார்ட்னர்ஸ். தொழில் செய்கிறீங்கன்னா தொழில் பார்ட்னர், திருமணம் ஆனவர்களுக்கு குடும்ப பார்ட்னர், அந்த துணையுடன் கருத்து வேறுபாடுகள் வாழ்க்கை துணையுடன் அடிக்கடி ஏற்படும், முட்டிக்கிடும் இந்த மாதம். அதுலேயும் குறிப்பாக முதல் 2 வாரம் என்ன நான் வேற வழி இல்லாமல் உன்னை கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அளவில் பச்சை டைலாக்லாம் பேசுகிற அளவுக்கு பிரச்சனை வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? யாகாவராயினும் நாகாக்க வேண்டும், அது நாமானாலும் காக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்ல வேண்டும். ஊர்லெல்லாம் நல்ல பேர் எடுப்பார், பொண்டாட்டி சொல்லுவாங்க அந்த ஒரு வாரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான அமைப்புகளில் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இரண்டாவது, நீங்கள் தொழில் செய்கின்ற இடங்கள்ல வருகின்ற அதுவும் முதல் வாரம், குறிப்பாக முதல் வாரமும் ரெண்டாவது வாரமும் வருகின்ற வாடிக்கையாளரிடம் சற்று கனிவாக பேச வேண்டும். தொழிலில் இருக்கிற ஒரு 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 சில ப்ரெஷரில் நீங்கள் இங்கே காய்ச்சி மூச்சுன்னு ஏதாவது பேசிட்டீங்கன்னா பேர் கெட்டு போயிடும். மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் நல்ல பேர் எடுப்பீங்க. ஆனால் முதல் 2 வாரத்தில் கஸ்டமர்ஸை கொஞ்சம் பகைச்சிக்கிடுவீங்க. அதை பண்ணாதீங்க. இந்த 2 விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் இன்னும் சூப்பர், நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.